உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ரமலான் ஒன்றன்று ரஃபாவுக்குள்ளே நுழைந்து மிகப்பெரிய இன அழிப்பு செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு ரமலானுக்கு முன்னாடியே ஒரு அச்சுறுத்தும் தன்மையில் இஸ்ரேலுடைய முக்கியமான தீவிரவாத தலைவர்கள், அமைச்சர்கள்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் ரமலான் 1 வந்துச்சு, இவர்கள் ரஃபாவுக்குள்ளே நுழையல. ஆனால் ரஃபாவில் வடக்கு காசா பகுதியிலிருந்தும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும், குறிப்பாக வடக்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட மக்களை ரஃபாவுடைய எல்லையில் கொண்டு வந்து குவிச்சு வச்சாங்க. அடிப்படை காரணம் ரஃபா தான் கடைசி செக் பாயிண்டாக இருக்குது. இந்த ரஃபாவை தாண்டி இவர்கள் எகிப்து வழியாக வெளியேறணும், ரஃபா வழியாக வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் பார்த்தாங்க. ஸோ ரஃபா என்பது கிட்டத்தட்ட எகிப்துடைய ஒரு மேற்பார்வையில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆனால் ரஃபா வந்து அந்த பார்டர், ரஃபாவுடைய அந்த எல்லை பார்டருங்கிறது எகிப்துடைய சில கண்ட்ரோலுக்கு கீழே வருது, எகிப்துடைய பார்வையில் இருக்குது. ஸோ இந்த செய்தி கேள்விப்பட்ட எகிப்து தலைவர் சிசி அவர் என்ன சொன்னார் அந்த கட்டத்தில், ரஃபா என்பது ஒரு சிவப்பு கோடு, வந்து டேஞ்சர் லைனு, இதை தாண்டி நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா எங்களது இராணுவம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தார், காசாவில் மிகப்பெரிய இன அழிப்பு, 40,000 மக்கள் இறந்திருக்காங்க, இதுவரையும் இன சுத்திகரிப்பு செய்யப்பட்டுட்டு இருக்குது. மேலும் இனப்படுகொலை செய்வதற்கான வேலை தான் இந்த ரஃபாவுடைய தாக்குதல். ஸோ அந்த டைமில் ரஃபாவுக்குள்ளே நுழைந்தால் மட்டும்தான் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு எகிப்தில் சினாய் குன்றுகள் பக்கத்தில் மிகப்பெரிய இராணுவ அணிவகுப்பை நடத்தி பீரங்கி டேங்குகள் மற்றும் துப்பாக்கிகள் ஏந்திய இராணுவ படையை இந்த சிசி, எகிப்துடைய தலைவர் சிசி குவிச்சு வச்சிருந்தார். பல மாதங்கள் அங்கே இருந்தாங்க. பின்பு மீண்டும் அந்த இடத்துல இருந்து வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இனிமேல் நமக்கு பிரச்சனை கிடையாது, ரஃபாவுக்குள்ளே வந்தால் அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டாங்க. ஆனால் இன்றைய தேதியில நிலவரம் என்ன? ரஃபாவுக்குள்ள இவர்கள் பல மாதமாக சொல்லி சொல்லி இவருடைய டிமாண்டுக்கு, தேவைக்கு, இவருடைய கோரிக்கைக்கு ஹமாஸ் அடிபடியும் நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு ஹமாஸ் அடிபடியாமல் ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்புக்கு சவுக்கடி கொடுத்துருக்குன்னு தான் சொல்ல முடியும். இன்னைக்கு அந்த டிமாண்டுக்கு அடிபடியாதனால ரஃபாவுக்குள்ளே இன்னைக்கு கிட்டத்தட்ட ஃபுல்லாக நுழைஞ்சிட்டாங்க இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத படை அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு கிடைக்குது. நேற்றிலிருந்து இதுதான் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த டைமில் எகிப்து தலைவர் சிசி எங்கே போயிட்டாருன்னு தெரியல, ரொம்ப சைலண்ட்டு. ஏதோ ஆக்ரோஷமாக பேசினார், ரெட் லைன் தாண்டி வந்தேன்னா எங்கள் இராணுவ படை அடிக்கும்னு. இன்னைக்கு எகிப்து இராணுவ படையெல்லாம் இருக்குது, அதே இடத்துல மீண்டும் போடப்பட்டிருக்கு. எகிப்துடைய, குறிப்பாக அந்த எகிப்துடைய பார்டர், குறிப்பாக காசாவுடைய இந்த மேற்கு பகுதி, இந்த கேப்புக்கு, இந்த இடைமத்தியில் வந்து போடப்பட்டிருக்கு. எந்த அளவுனா ரஃபாவுக்குள்ளே இவங்க நுழைஞ்சிட்டாங்க. இன்றைக்கும் எகிப்து மௌனமாக இருக்குது. ரஃபாவில் நுழைந்தது இல்லாமல் பலஸ்தீன் கொடிகளை அகற்றி, எகிப்துடைய சில கொடிகளையும் அகற்றி அங்கே இஸ்ரேலுடைய கொடியை கொண்டு போய் நாட்டுறான். இன்றைக்கும் மௌனமாக இருக்குது எகிப்து தலைவர் சிசி. அப்போ இவர்கள் வாய்ச்சவடால் தான் தவிர மிச்சபடி அமெரிக்கா இஸ்ரேலுடைய அடிமைகளாக தான் இருக்காங்க நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இங்கே விஷயத்துக்குள்ளே வருவோம். அமைதிக்கான உடன்படிக்கை கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக எகிப்து மற்றும் கத்தாருடைய தலைமையில் ஹமாஸுடைய முக்கிய தலைவர்கள்லாம் தோஹா, கெய்ரோன்னு சொல்லிட்டு பல இடங்களில் மாறி மாறி இந்த அமைதிக்கான உடன்படிக்கை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட இவர்கள் கொடுத்த அந்த ப்ரொபோசல் இருக்குல்ல, எங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு, அதாவது உடனடி போர் நிறுத்தம் வேண்டும், பணைய கைதிகள் பரிமாற்றம், அப்புறம் வந்து உணவுப் பொருட்கள் உள்ளே வரணும், மருத்துவ பொருட்கள் உள்ளே வரணும், இங்கே இருக்கக்கூடிய இராணுவ துருப்புகள் வெளியேறணும், ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுமானங்களை ஏற்படுத்தணுங்கிற பல தேவைகளை ஹமாஸ் கொடுத்துச்சு. இதில் சில விஷயங்களை எல்லாம் கோடிட்டு நீக்கிட்டு இஸ்ரேல் வந்து வேறொரு விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்துச்சு. அந்த அறிக்கையும் ஹமாஸ் கைக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது. ஸோ அதில் சில விஷயங்களை ஹமாஸ் திருத்தி ஸோ ஃபைனலாக இப்போதைக்கு இதை கொண்டு வருவோம், அதாவது அடிப்படையாக மருத்துவம், உணவு மற்றும் ஒரு 40 நாள் போர் நிறுத்தம், பணைய கைதிகள் பரிமாற்றம் என்ற விஷயத்தில் கொண்டு வருவோம். அது தொடர்ந்தால் அது நிரந்தர போர் நிறுத்தமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதா ஹமாஸுடைய ஐடியாவாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஹமாஸ் கொடுத்த அந்த ப்ரொபோசலை உடனடியாக மறுத்து விட்டது இஸ்ரேலுடைய IDF தீவிரவாத கேபினெட். எந்த அளவுனா எகிப்துக்கு ஃபோன் பண்ணி ஹமாஸ் தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. குறிப்பாக ஹமாஸுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சின்வர் ஆகட்டும், அதே மாதிரி அரசியல் பிரிவு தலைவர் வந்து இஸ்மாயில் ஹனியாவாகட்டும், இவங்க எகிப்து மற்றும் கத்தார்ட்ட சொல்கிறாங்க, நாங்கள் உடனடியாக இந்த போர் நிறுத்தத்துடைய இந்த ப்ரொஃபஷனல், அதாவது இஸ்ரேல் அனுப்பிய இந்த ப்ரொஃபஷனலை ஏற்றுக்கிறோம் நாங்கள், அப்போ இந்த அடிப்படையில் போர் நிறுத்தத்தை கொண்டு வரலான்னு கேட்டும் இன்னைக்கு இஸ்ரேல் அது எங்களுக்கு தேவை கிடையாது, அதை நிராகரிக்கின்றோம், நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் ரஃபாவுக்குள்ள நுழைய போகிறோம்னு சொல்லிட்டு நேற்று காலையில் ரஃபாவுக்குள்ள நுழைவதற்கான வேலையை ஆரம்பித்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ரஃபாவுக்குள்ள நுழைஞ்சிருச்சு. ரஃபாவில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 5 மில்லியன் மக்களுக்கு மேலாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள், 10 லட்சம் மக்களுக்கு அதிகமாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மக்கள் எல்லாமே இன்னைக்கு உடனடியாக கான்யூனிஸை நோக்கி இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அடிப்படை காரணம் இங்கு ஒரு கூட்டு இனப்படுகொலை நிகழ்த்த வேண்டும் என்பதுதான் இவங்களுடைய இலக்காக காணப்படுது. இந்த இலக்கின் அடிப்படையில் நான் வந்து ஆரம்பத்திலே கிடைக்க செய்தியை கொடுக்கறதுனால இது வந்து நம்ம பில்டப் பண்ணி கொடுக்காத செய்தியாக தான் இருக்கும். உள்ளே வந்து இஸ்ரேல் நுழைஞ்சிச்சு, ஹமாஸ் மிகப்பெரிய தாக்குதல் நடத்திருச்சு, இஸ்ரேல் துருப்புக்கெல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்கன்னு இங்கே நம்ம சொல்ல முடியாது. நடந்த செய்தி என்னன்னா, இன்னைக்கும் ஹமாஸ் ஆகட்டும், அதே போல் வந்து ஹிஸ்புல்லாவாகட்டும், ஈரானுடைய IRGC இராணுவமாகட்டும், அதே மாதிரி ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் ஆகட்டும், இவர்களெல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள் சில தருணங்களுக்காக. இன்னும் இனப்படுகொலை என்ற அளவுக்கு உள்ள போல. உள்ள பார்த்தீங்கன்னா ரஃபாவுக்குள்ள மெர்கவா டேங்க் போயிருச்சு, பல டேங்குகள் போயிருச்சு, D9 bulldozer உள்ள போயிருச்சு, துருப்புகள்லாம் உள்ள போயிட்டாங்க. எல்லையோரமாக தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. நேற்றுலேருந்து 100 ட்ரோன் வழியான தாக்குதல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னாடி உளவு விமானம் உள்ள போய் ரஃபா வந்து ஒரு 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 மேப் எடுத்துட்டு வந்துருச்சு, எந்த வழியாக தாக்குதல் நடத்தலாம்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளவு விஷயமும் நடந்து கொண்டிருக்குது. இன்னும் ஹமாஸோ அல்லது அல் கசாம் பிரிகேட்ரு ரஃபாவுக்குள்ள பூந்து இன்னும் நேரடியாக இஸ்ரேலுடைய துருப்புகளை சந்திக்கல. ஆனால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, 3 ஹமாஸ் போர் வீரர்களை நாங்கள் வந்து கொன்னுட்டோம், சில இடங்களை நாங்கள் கைப்பற்றிட்டோம். குறிப்பாக ரஃபாவுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ரஃபா மேற்கு காசா பகுதி, இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த ரஃபாவுடைய இடம், இதை நாங்கள் கைப்பற்றிட்டோம்னு சொல்லிட்டு கொடி ஊண்டி அந்த இடத்துல நின்று சில புகைப்படங்களை எடுத்து செய்தியை வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அப்போ கிட்டத்தட்ட சில தருணங்களுக்காக இன்னைக்கு ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு போராளி குழுக்கெல்லாம் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் அமெரிக்கா தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுக்கு அழுத்தம் கொடுக்குது, நீ ரஃபாக்குள்ள நுழையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அழுத்தங்களை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்குது. மேலும் இந்த செய்தி, அதாவது ஹமாஸ் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்குச்சுங்கிற செய்தி அமெரிக்கா வழியாக நெத்தன்யாவுக்கு புஷ் பண்ணி அழுத்தி கொடுக்கக்கூடிய சமயத்தில் கூட இன்னைக்கு இஸ்ரேலுடைய தலைவர், தீவிரவாத தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அதை மறுத்து விட்டார். அதற்கு பின்புலமாக என்ன இருக்குன்னா, நெத்தன்யாவுக்கு பின்னாடி பென்கியூர் என்று சொல்லக்கூடிய அமைச்சர் தீவிரவாதி இருக்கிறான். இவன் என்ன சொல்றான்னா, போர் நிறுத்தம்ங்கிற பேச்சு இனிமேல் வேணாம், இனிமேல் நம்மளுடைய கடைசி எல்லையாக இருக்கணும்னா ரஃபா, இங்கே ஒரு இன அழிப்பு நடக்கணும், இங்கே ஹமாஸை அழிக்கணும், ஹமாஸ் இல்லாமல் ஆக்கணும், அதற்கப்புறம் தான் நம்ம எதா இருந்தாலும் பேசணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கிறான். ஸோ இந்த தீவிரவாதி தெளிவாக இருக்கிறனால தான் நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்கான், மோட்டிவேட்டடாக செயல்படுறான். காரணம், ஒருவேளை இந்த பென்கியூர் அவனுக்கு கீழே கூடிய அமைச்சர்கள்லாம் பதவி விலங்கினாங்கன்னா அடுத்து நெத்தன்யாகு பதவிக்கு வருவது என்பது மிகப்பெரிய சிரமம். ஸோ இந்த சுச்சுவேஷனில் நெத்தன்யாகு வந்து தனக்கு கீழே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய பேச்சையும் கேட்டு இன்னைக்கு ஒரு இன அழிப்புக்கான வேலையை கிட்டத்தட்ட உள்ள நுழைஞ்சிட்டான். இது பெரும் கவலை என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மனிதர்களில் குழந்தைகள் அதிகம், பச்சிளம் குழந்தைகள் அதிகமாக இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது, அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். நிச்சயமாக அந்த மக்களுடைய உயிரிழப்பை உடனடியாக தடுத்தணும். இந்த வேலையில தான் ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா கொமேனி சொல்றாரு, ஈரான் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பு இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவாகட்டும் அன்சாருல்லாக்களாகட்டும் நாங்கள் ஓய மாட்டோம். ஆரம்பத்திலிருந்து இதுவரையும் நாங்கள் தான் போராடிட்டு இருக்கிறோம், இன்னும் நாங்கள் போராடுவோம். இருந்தபோதும் கேட்கிறேன், அரபு நாடுகளை கொஞ்சம் இறங்கி வாருங்கள், உங்களது அமைதிக்கான கூட்டு இராணுவ படையை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கோரிக்கையை இன்னைக்கு ஈரானுடைய தலைவர் ஆயத்துல்லா கொமேனி முன் வச்சிருக்கிறார். அது சம்பந்தமான சில விஷயங்கள் பேசப்படுகிறது. உடனடியாக அரபு நாடுகளுக்கு உடனடியாக ஒரு அமைதிக்கான ஒரு அமைதி படையை உருவாக்கியாச்சு மேற்கு கரை மற்றும் காசா பகுதிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நோக்கி சில அரபு நாடுகள் பேசிட்டு இருக்கதா தகவல் வருது. அது இன்னும் உறுதிப்படுத்தப்படல. ஆனால் காசாவுக்கு ரஃபாவுக்குள்ள இனஅழிப்புக்கான படை என்பது இஸ்ரேலுடைய துருப்புகள் என்பது உள்ள நுழைஞ்சிட்டாங்க. சில இடங்களை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எதிர்த்தாக்குதல் என்பது அல் கசாம் பிரிகேட் சில இடங்களில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேருக்கு நேர் என்ற தாக்குதல் என்பது இனி கூடிய விரைவில், ஏன்னா உள்ள போயிட்டாங்க, இனி அடுத்த தாக்குதல் என்பது மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு இந்த போர்ல ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. மேற்கு கரையிலிருந்தும் இதற்கான எதிர்ப்புகளும் போராட்டங்களும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். மறுபக்கம் இஸ்ரேலுடைய தலைநகரம் டெல் அவிவ்ல உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 2 மாதத்திற்கு மேலாக நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வரணும்னு போராடி கொண்டிருந்த அந்த மக்கள் இன்னைக்கு இந்த யூத மக்களே சொல்றாங்க, உங்களை விட ஹமாஸ் பெட்டர். எப்படி உங்களை விட ஹமாஸ் மேலானது? ஹமாஸ் தனது பணைய கைதிகளை, எங்களுடைய உறவினர்கள் பணைய கைதிகளை பாதுகாப்பாக வச்சிருந்துச்சு, நீங்கள் அவர்களை கொன்று விட்டீர்கள். நீங்கள் போர் நிறுத்தம் செய்ய மாட்டீங்க, எங்களுடைய பணைய கைதி உறவினர்கள் கொன்றுதான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இந்த ரஃபாவுக்குள்ள நுழைவீங்க. அதனால உடனடியாக இந்த போர் நிறுத்தம், ஹமாஸ் கொடுத்துருக்கக்கூடிய இந்த போர் நிறுத்தத்தை நீங்க ஏற்றுக்கலையாட்டி இந்த இஸ்ரேல் என்ற நகரம் முழுமையாக எரிக்கப்பட்டு இல்லாமலாக்கப்படும் சொல்லிட்டு இன்னைக்கு டெல்லியில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த யூத மக்களே இன்னைக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்துட்டாங்க. அப்ப நிச்சயமாக இந்த ரஃபாவுடைய போர், ரஃபாவுடைய தாக்குதல் என்பது சர்வதேச அளவில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக இந்த ரஃபாவுக்குள்ள நுழைந்தார்கள் என்றால் இறுதியாக இந்த போர் இருக்கும். இந்த போருடைய முடிவுல நிச்சயமாக இவர்கள் தோற்று விடுவார்கள். ஹமாசுடைய மூத்த தலைவர் தஹரான் அல் லுனு என்று சொல்லக்கூடிய தலைவர், ஹமாசுடைய தலைவர், இவர் சொல்றாரு, நாங்கள் போர் நிறுத்தத்திற்கான ப்ரொபோசலை ஏற்றுக்கிட்டும் இவங்க அதெல்லாம் கூடாது, நாங்கள் மறுக்கிறோம் சொல்லிட்டு ரஃபாக்குள்ள நுழைஞ்சிருக்காங்கன்னா இதுலேருந்து என்ன தெரியுது? போர் நிறுத்தம்னு ஒன்று நடந்துச்சுன்னா நிச்சயமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தோற்றுவிடும். அதை மறைப்பதற்காகத்தான் இவங்க ரஃபாக்குள்ள நுழையிறாங்க. அப்ப நிச்சயமாக இவர்கள் தோற்றுவிட்டார்கள். ரஃபாக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. எங்களுடைய ஹமாஸ் படைகள் ஆயத்தமா இருக்குது, எல்லா வகையான தாக்குதலுக்கும் ரெடியா இருக்குது. அதில் இறுதியாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் தோற்றுவிட்டது என்ற செய்தி தான் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹமாஸுடைய அந்த தலைவர் தாகர் என்று சொல்லக்கூடிய தலைவர் இன்னைக்கு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அப்போ ரஃபாவுடைய இன்வென்ஷன் என்பது, அதாவது கிரவுண்ட் இன்வென்ஷன் என்பது ஆரம்பமாயிருச்சு. கிட்டத்தட்ட சில பகுதிகள் எல்லாம் இஸ்ரேல் பிடிக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நடந்துட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாமே பல இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கான்யூனிஸை நோக்கி இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு சீனா பிரிட்டன் மேல ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கு. என்ன தாக்குதல்னா சைபர் தாக்குதல், ஹேக் பண்ணியிருக்குது. பிரிட்டனுடைய ஒரு முக்கியமான அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகத்துடைய ஒரு இடத்தை ஹேக் பண்ணி அங்க இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையும் எடுத்திருக்குது. இந்த தகவல்களை ரஷ்யாவுக்கும் ஷேர் பண்ணியிருக்கு. ஸோ ரஷ்யாட்டையும் சீனாட்டையும் இன்னைக்கு யூகே பிரிட்டனுடைய சில தகவல்கள் கிடைச்சிருக்குது. அதை வெளிப்படுத்தினாங்கன்னா பல விஷயங்கள் இந்த போர் வகையில மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு வரக்கூடிய தகவலாக காணப்படுது. ஸோ ரிஷி சுனக் கதிகலங்கி போய் நிற்கிறாரு. மறுபக்கம் இதே பிரிட்டன் இன்னைக்கு இந்த ரஃபாவுடைய இன்வென்ஷன்ல போர் தளவாடங்கள், விமானங்கள் மற்றும் உளவு செய்திகள் எடுத்துட்டு இருக்குது. காசாவுடைய பகுதியில் உளவு செய்தி, லெபனானுடைய பகுதியில் உளவு செய்தின்னு சொல்லிட்டு இந்த ரஃபாவுடைய இன்வென்ஷன்ல பிரிட்டன் தனது பங்கை செலுத்த ஆரம்பிச்சிருச்சு. எந்த பிரிட்டன் வந்து ரஃபாவுடைய நடவடிக்கை வேணாம், அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை எடுத்துச்சோ, அதே பிரிட்டன் இன்னைக்கு இந்த ரஃபாவுடைய நடவடிக்கையில உதவி செஞ்சுட்டு இருக்கு. மறுபக்கம் ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், இந்த நீதிமன்றத்துடைய தலைவர் தான் கரீம் கான். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கரீம் கான் இஸ்ரேலுக்கு சாதகமான சில முடிவுகளை ஆரம்ப கட்டத்தில் எடுத்தாரு. ஆனா இன்னைக்கு இந்த கைதி பிடிவாரன்னு சொல்றாங்களே, அதை கொடுத்ததே கரீம் கான் என்ற நீதிபதியா இருக்கார், ஐசிசியுடைய தலைமை நீதிபதி. இவர் வந்து இன்னைக்கு சொல்றாரு, இந்த கைதி பிடிவாரண்ட் என்பது எடுப்பதற்கான முடக்கத்தையும் அச்சுறுத்தலையும் அமெரிக்காவும் பிரிட்டன் போன்ற மேற்குலக நாடுகள் இஸ்ரேல் வழியாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு மிரட்டல் கடிதங்கள்லாம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த கடிதங்கள் கூட இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால வைரலா பரவுது. அந்த அளவு சர்வதேச நீதிமன்றங்கள், குற்றவியல் நீதிமன்றங்களை இன்னைக்கு மிரட்டக்கூடிய ஒரு ரவுடியாக இன்னைக்கு அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல் போன்ற நாடுகள் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் இந்த ரஃபாவுடைய நடவடிக்கையில மிகப்பெரிய அளவிலான ஆயுதங்களை இன்னைக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள், அணிவகுப்புகளை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவருடைய தாக்குதல் இனி எந்த அளவு இருக்குன்னு வரக்கூடிய போர் செய்திகள் வழியாக தான் நம்மளால பார்க்க முடியும். குறிப்பாக இன்றைய தேதியில எதிர்வரக்கூடிய தாக்குதலுக்கு மிகப்பெரிய ஆயத்தங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. சனா, சாதா போன்ற மலைப்பகுதிகளில் மிகவும் ஆழமான இராணுவ தளவாடங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதாவது நிலத்தடி இராணுவத்தை உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவு ஒரு கட்டுமானத்தை ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஈரான்ல இந்த ட்ரோன்கள் மற்றும் கமிகாசி ட்ரோன் போன்ற ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் தயாரிப்பது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 இன்ஜினியர் ஈரான் இருக்கக்கூடிய தெஹ்ரான் பல்கலைக்கழகங்களில் படிச்சுட்டு பட்டம் பெற்ற நிலையில இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட இனி ஈரான் நேரடியாக தனது இராணுவ தளவாடங்கள் ஏவுகணைகளை நேரடியாக கொடுப்பதை தாண்டி தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்துருச்சு. இனி வந்து ரா மெட்டீரியலை கொடுத்தா போதும், ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் சொந்த நாட்டில் தங்களது சொந்த தயாரிப்பாகவே என்ன பண்ணிடுவாங்க, இன்னும் கமிகாசி ட்ரோன் போன்ற ட்ரோன்களை உருவாக்கி தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா இன்னைக்கு இஸ்ரேலுடைய கிரியாட் மோனாட் சமோனா என்று சொல்லக்கூடிய இடங்கள் மேல ஷார்ட் ரேஞ்ச் மிசிலை வச்சு சில தாக்குதலையும் ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. ஸோ கிட்டத்தட்ட ரஃபாவுக்கான இந்த தாக்குதல் நெருங்கக்கூடிய சமயத்துல தங்களுடைய பங்களிப்பான தாக்குதலை ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள், ஹிஸ்புல்லாக்கள், ஹமாஸ் படையை சார்ந்தவர்கள், அல் குத்ஸ் பிரிகேட்டர் போன்ற படைகள் சில தாக்குதல்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஸ்டாட்டிக்ஸா இவருடைய மூவ் எப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, ரஃபாவுக்குள்ள இவங்க முழுமையாக நுழையக்கூடிய வேலையில இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேல மிகப்பெரிய பாரிய தாக்குதல் ஏற்படுத்துவாங்க ஹமாஸ் படையை சார்ந்தவர்கள், அல் கசாம் பிரிகேட்டர். அந்த தாக்குதலின் வழியாக மேலும் இஸ்ரேலுடைய துருப்புகளுடைய இறப்பு விகிதம் என்பது கூடிக்கொண்டே செல்லும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. ஆனால் இதுல நாம் கருத்தும் கண்ணும் கருத்துமா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு 40,000 என்ற உயிரிழப்பு நடந்திருக்குது இவ்வளவு நாள்ல, 200 நாள் அப்படிங்கும் போது இந்த காசாவுல அதை விட 2 மடங்காக தாக்குதல் நடத்தி கொலை செய்ய முடியும், இன அழிப்பு செய்ய முடியும். ஸோ இந்த இன அழிப்பை, இந்த தாக்குதலை நிறுத்துவதற்கான வேலையை இன்னி அல் கஸ்ஸாம் பிரிகேட்டர் போன்ற போராளி குழுக்கள் நடத்த வேண்டும். இல்லாட்டி இங்கு மக்களுடைய எண்ணிக்கை, இறப்பு எண்ணிக்கை என்பது அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஸோ இதன் வழியாக ஒரு இன சுத்திகரிப்பு செய்து எளிமையான முறையில் இந்த நிலத்தை இஸ்ரேல் என்ற அயோக்கிய நாடு கைப்பற்ற முடியும். அதை நோக்கி தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஏன் எந்த அளவு போயிட்டு இருக்கிறாங்க? தனது சொந்த நாட்டு பணைய கைதிகள் அங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சு அவர்கள் இறந்தாலும் பரவாயில்ல, ஹனிபல் போன்ற திட்டத்தின் வழியாக நாம் பணைய கைதிகள், நமது நாட்டு குடிமக்கள் இறந்தாலும் இந்த ஹமாஸ் தீவிரவாத அமைப்பை அழிக்கணும் அப்படிங்கிற கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியும். சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.